Eleventh standard maths chapter nine, அதில் to prove limit theta tends to zero sine theta by theta is equal to one அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டினை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் சர்க்கிள் யூனிட் சர்க்கிள் அப்படிங்கிறப்ப இதனுடைய ரேடியஸ் வந்து ஒன் சென்டிமீட்டர். அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடியதுக்கு பேர் தான் என்னென்னா ரேடியஸ். ரேடியஸோட வேல்யூ ஒன் யூனிட். அடுத்தது இந்த சர்க்கிளுக்கு ஒரு டேஞ்சன்ட் ஒன்று வரைகிறோம், தொடுகோடு. இதுதான் டேஞ்சன்ட். இந்த டேஞ்சன்ட் இந்த எட்ஜை சென்டரோட சேர்த்துறோம். ஓ இந்த இடம் பி, இந்த எட்ஜுக்கு ஏன்னு பேர் கொடுக்கும். அதே போல் இந்த இடம் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்டு சின்னு எடுத்துப்போம். ஓபி அப்படிங்கிறது ரேடியஸ் ஆஃப் the circle. இதனுடைய வேல்யூ எவ்வளோன்னா ஒன் யூனிட். தனித்தனியாக மூணு படம் இருக்குது. ஓஏபி அப்படிங்கிற ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. அடுத்தது ஓசிபி அப்படிங்கிற செக்டார், ஓபிசி அப்படிங்கிற ட்ரையாங்கிள். ஒரே பிக்சரில் மூணு பார்ட் இருக்குது. ஒன்று நம்ம வரைஞ்ச டேஞ்சன்ட், அந்த ட்ரையாங்கிள், அதாவது இந்த டேஞ்சன்ட் இது நைன்டி டிகிரின்னு அர்த்தம். ஓஏபி அப்படிங்கிறது ஒரு ட்ரையாங்கிள், ஓசிபி அப்படிங்கிறது செக்டார், ஓசிபி அப்படிங்கிறது ஒரு ட்ரையாங்கிள். இந்த மூணுத்துக்கும் ஏரியா கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். கண்டுபிடிச்சோம்னா ஆன்சர் கிடைச்சிரும். இந்த சர்க்கிளில் ஓபி அப்படிங்கிறது ரேடியஸ் ஆஃப் the circle, இது நைன்டி டிகிரி. இந்த இடத்துல இருக்கிறது ஆங்கிள், அதை தீட்டான்னு மென்ஷன் பண்ணிப்போம். இதுலேருந்து மூணு படம் வரைஞ்சிக்கிறோம். ஒன்று ஓபிஏ அப்படிங்கிற பெரிய ட்ரையாங்கிள், அது இங்கே இருக்குது, ஃபஸ்ட்டு இருக்குது தீட்டா. ஓபிங்கிறது ரேடியஸ், ரேடியஸோட வேல்யூ ஒன். இது area of the sector, sector O B அப்படிங்கிறது ரேடியஸ், ட்ரையாங்கிள் ஓபிசி. இதில் இருக்கக்கூடிய இந்த ஓபிங்கிறதோட அளவும் ரேடியஸ் ஆர். ஆனால் ஆர் ஈக்குவல் டு ஒன்றுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இது டேஞ்சண்ட்டு, புரியறதுக்காக இந்த வேர்டு இது எழுத வேண்டாம், நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது செக்டார், இது வந்து ட்ரையாங்கிள். ஆங்கிள் வந்து எல்லாத்துக்குமே என்ன வரும்னா இந்த இடத்துல தீட்டா தான் இருக்குது. இது வந்து டேஞ்சண்ட்டுக்கான ட்ரையாங்கிள், இது செக்டார், இது ட்ரையாங்கிள். சம்லே இருக்கு இல்லையா, ட்ரையாங்கிள் ஒன்று, இன்னொன்று செக்டார் ஒன்று, அடுத்தது பெரிய ட்ரையாங்கிள் ஒன்று. இது அப்படியே இருக்கட்டும். இந்த மூணு படத்துக்கும் தனித்தனியாக என்ன கண்டுபிடிக்க போகிறோம், ஏரியா கண்டுபிடிக்க போகிறோம். Area of Triangle O A B இதுக்கான formula one by two into B H. பிஹெச்ங்கிறது என்ன? One by two base O B, அதுக்கப்புறம் ஹெச்ங்கிறது என்னன்னா உயரம் ஏபி. ஒன் பை டூ ஓபிங்கிறது ரேடியஸ், அதனால் வேல்யூ ஒன். அடுத்தது ஏபி இருக்குல்ல, ஏபியோட வேல்யூ தெரியாது, ஆனால் நமக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று தெரியும். இந்த ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, ட்ரையாங்கிளில் theta tan theta is equal to opposite side by adjacent side, அதாவது ஓபி. ஓபியோட வேல்யூ என்ன? ஒன்று தானே. ஓபிங்கிறது ரேடியஸ் ஆர், ஆரோட value one equal to A B. அப்போ ஏபிக்கு பதிலாக என்ன வரும்? டேன் தீட்டான்னு வரும் இல்லையா? ஏபிக்கு பதிலாக டேன் தீட்டான்னு வரும். ஏபிங்கிறத இடத்துல டேன் தீட்டாவை எழுதிக்கிறோம். ஏபி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல டேன் தீட்டா. கடைசியாக நமக்கு என்ன கிடைக்குது? One by two into tan theta. இதுதான் area of the triangle O A B. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த செக்டாரை எடுத்துக்கிறோம். Area of the sector, area of the sector. Sector என்ன ஃபார்முலா வந்து theta by three sixty into pi r square தானே. இதில் தீட்டா பை த்ரீ சிக்ஸ்டி, பைங்கிறது வேல்யூ தெரியும். பையோட வேல்யூ எவ்வளவு? One eighty. ஆரோட வேல்யூ ஒன்று, ஒன்று ஸ்கொயர் ஒன்று தான் வரப்போகுது, அதனால் அதை எழுத வேண்டாம். Equal to theta by one எயிட்டிக்கும் three சிக்ஸ்டிக்கும் cancel பண்ணோம்னா தீட்டா பை டூ. இது ஏரியா ஆஃப் the sector. அடுத்தது last one, area of the triangle. Area of the triangle O B C. நமக்கு ஏற்கனவே இது டென்த்தில் தெரிஞ்ச ஃபார்முலா தான். என்னன்னா one by two A B into sine theta. One by two A B sine தீட்டாங்கிறது தான் ஃபார்முலா. இதில் ஏ அப்படிங்கிறது இந்த வேல்யூ, ஓசி அப்படிங்கிறதும் என்னன்னா அதுவும் ரேடியஸ் தான். சம்மில் சென்டர்லேருந்து சர்க்கம்ஃபரன்ஸுக்கு போகிற எல்லா கோடுமே ரேடியஸ் தான். அதனால் ஓபி வேல்யூ வந்து ஆறு தான், ஓசி வேல்யூ ஆறு தான். O B is equal to one, O C is equal to one, equal to one by two into one into one into sine theta. ஃபைனலாக நமக்கு கிடைக்கிறது one by two into sine theta.
மூணு வேல்யூ நம்ம என்ன செய்ய போகிறோம்? கம்பேர் பண்ண போகிறோம். இது எல்லாமே ஏரியா தான். ஏரியா முதல்ல இந்த படத்தை மறுபடியும் பாருங்கள். இதில் நமக்கு முன்பு பெருசாக இருக்கிறது ஃபஸ்ட்டு இந்த பெரிய ட்ரையாங்கிள், இது ஃபஸ்ட்டு வேல்யூ. அதை விட ஸ்மாலஸ்ட்டு ஒன்று என்னென்னா ஓ பிசி அப்படிங்கிற செக்டாரு. அடுத்தது இதை விட சின்னது. அடுத்தது அந்த செக்டாரை விட சின்னது என்னென்னா இந்த ட்ரையாங்கிள் ஓபிசி. முதல்ல எது பெரியது அப்படின்னா இந்த ட்ரையாங்கிள் தான். Area of the triangle O A B, area of triangle O A B. இது வந்து என்னென்னா ஏரியா ஆஃப் the sector. இது வந்து area of the triangle O B C. இந்த பெரிய ட்ரையாங்கிள் தான் பெருசு. அதை விட கொஞ்சம் சின்னது செக்டார், அதை விட ஸ்மாலஸ்ட் ஒன் ட்ரையாங்கிள். அப்போ இதுதான் பெரிய number, greater than or equal to greater than or equal to இந்த வேல்யூ. அப்படியே அந்த ஏரியாவை எழுதிடுவோம். ஏரியா ஆஃப் the triangle ஓஏபிங்கிறது one by two tan theta greater than or equal to area of the sector எவ்வளோன்னா theta by two greater than or equal to area of the triangle one by two sin theta. ஆனால் டூவால் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா எல்லாத்துலேயும் இந்த டூ கேன்சல் ஆகிடுது. பேலன்ஸ் இருக்கிறது tan theta greater than or equal to theta greater than or equal to sin theta. இதான் மீதி இருக்கிறது. Tan தீட்டாவை என்ன செய்கிறோம்? Sin theta by cos தீட்டான்னு மாற்றிப்போம். Tan தீட்டாவை sin theta by cos theta theta இந்த இடத்துல greater than or equal to sin theta. மூணுத்துலேயும் sin தீட்டாவால் டிவைட் பண்ணுறோம். Divided by sin theta. Sin தீட்டாவால் divide பண்ணும்போது என்ன ஆகும்னா sin தீட்டாவும் sin தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். ஒன் பை காஸ் தீட்டா. இங்கே sin தீட்டாவால் டிவைட் பண்ணால் தீட்டா பை sin theta. இந்த இடத்துல sin தீட்டாவால் டிவைட் பண்ணோம்னா sin theta by sin theta என்ன வரும்னா ஒன்றுன்னு வரும். டேக்கிங் ரெசிப்ரோக்கல், எல்லாத்தையும் ரெசிப்ரோக்கல் எடுக்கிறோம். அப்போ ஒன் பை காஸ் தீட்டா என்ன ஆகிடும்னா காஸ் தீட்டான்னு ஆகிடும். இந்த தீட்டா பை சைன் தீட்டாங்கிறது சைன் தீட்டா பை தீட்டா. ஒன்றுக்கு ரெசிப்ரோக்கல் ஒன்று தான். இப்போ ரெசிப்ரோக்கல் எடுக்கிறதுனால greater than or equal to என்னவா மாறிடும்னா லெஸ் than R equal டுன்னு மாறிடும். இப்போ அடுத்தது என்ன செய்யறோம்னா லிமிட் எடுக்கிறோம்.
Limit theta tends to zero cos theta, limit theta tends to zero sin theta by theta, limit theta tends to zero one. தீட்டாவுக்கு பதிலாக cos zero. Cos ஜீரோவோட value என்னென்னா ஒன்று. Less than or equal to limit theta tends to zero sin theta by theta less than or equal to, இதில் தீட்டாங்கிற வேல்யூவே இல்லை, அதனால் ஜீரோன்னு கொடுத்தாலும் நமக்கு என்ன தான் கிடைக்கும்னா ஒன்று தான் கிடைக்கும். அப்போ limit theta tends to zero sine theta by தீட்டாங்கிறது ஒன்றை விட சின்னதாகவும் இருக்குது, ஒன்றை விட பெருசாகவும் இருக்குது. அதனால் by sandwich theorem limit theta tends to zero sin theta by theta is equal to one. Thus proved.